படிக்க வச்சு இதுக்கு பத்து பேருக்கு உதவி செய்கிறதுன்றது தான் இப்போ பெரிய விஷயம் இதே மாதிரி ஒரு ராகவால் அரசு மறுபடியும் உங்களுக்கு சேவை பண்ணிட்டு இருக்கிறாரு உங்களுடைய ஆசீர்வாதம் தேவை அங்களுக்கு என்ன பண்ணணும் என்ன பண்ணணும்னு கே கேட்டதில்ல இப்போ நான் சொல்கிறேன் அதை எஸ் இவனுக்கு அப்பா அம்மா இல்ல புரியுதா பாட்டி இதை தாத்தா தான் வளர்த்துறாங்க இவருக்கு தேவையான ஃபீஸ் எல்லாமே நான் கட்டிக்கிறேன் ஆனா உன்ன மாதிரி நீ வளர்த்துக்காம நீ உன்னுடைய பார்வையில இவனை வளர்க்கணும் நீ ஏதாவது பண்ணணும்னு நினச்சா கூட இவனுக்கு பண்ணலாம் கண்டிப்பா ஓகே ஒரு ஜென்ரேஷன் ரெடியாக அடுத்த ஜென்ரேஷனுக்கு போகிறோம் ஸோ இந்த சமுதாயத்தை மாற்றணும்னு பேசிகிட்டு இருந்தால் பார்த்து அது செயலில் இறங்கணும் இவருக்காக இருபது வருஷம் போச்சு இப்போ இவருக்காக இன்னொரு இருபது வருஷம் எல்லாம் உங்கள் ஆசீர்வாதத்தோட இஸ் கார்டு சேவையே கிடக்கும் படிப்பு தான் ஒருத்தருடைய வாழ்க்கையே மாற்றும் நம்ம சமுதாயத்துக்காக இருபது வருஷம் என்னுடைய முயற்சி உங்கள் கண்ணு முன்னாடி